sri kuberun TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் மாசி மாத பலன்கள் தான் சொல்ல போகிறோம். மாசி மாதம் என்றாலே சிவனுக்கு உரிய மாதமாக சொல்லப்படுகிறது. மகா சிவராத்திரி என்ற அந்த விரத நாள் இந்த மாசி மாதத்தில் தான் வருகிறது. அது வருகின்ற 15/2/2026 அன்று மகா சிவராத்திரி. அப்படிப்பட்ட இந்த மாதத்திலே மிதுனத்திலே குரு பகவான் இருக்கிறார், சிம்மராசியிலே கேது பகவான் இருக்கிறார், அதே போன்று தனுசு ராசியிலே சந்திரன், மகர ராசியிலே செவ்வாய் பகவான் இருக்கிறார், கும்பராசியிலே சூரியன், சுக்கிரன், புதன், ராகு மற்றும் சனி பகவான் இருக்கிறார். இவ்வாறாக இந்த கிரகங்கள் இருக்கும் நிலையை வைத்து இந்த பொது பலனை பார்ப்போம். பொதுவாக பார்க்கும் பொழுது மக்களுக்கு எல்லோருமே எல்லாமே கிடைக்கும். சிவன் அருளால் எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும். அடுத்தபடியாக மக்கள் விழிப்புணர்வு அடைவார்கள். அவர்களுக்கு தேடி போய் அலைந்த விஷயங்கள் தேடி வந்து கிடைத்திடும் மாதமாக இந்த மாதம் சொல்லப்படுகிறது. இந்த மாதத்தில் நிறைய திருமணங்கள் நடைபெறும். ஆலயங்களிலே திருமணம் நடைபெறும், தெய்வ திருமணங்கள் நடைபெறும். அது இல்லாமல் சுபகாரியங்கள் அனைத்துமே நடைபெற்று மக்கள் சந்தோஷமாக இருப்பாங்க. அது நடக்க போகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதத்திலே போராடி வெற்றி பெறுவார்கள், கஷ்டப்பட்டு வெற்றி பெறுவார்கள், உழைப்பால் உயர்ந்து நிற்பார்கள். அப்படிப்பட்ட மாதமாகத்தான் இருக்கிறது. ஏனென்றால் சிவபெருமானே ஒரு வாய் பிட்டுக்காக மண் சுமந்தார் என்று சொல்லப்படுகிறது. அவரும் உழைத்துதான் அந்த அவதாரத்தின் நோக்கத்தை நிறைவேற்றி கொண்டார். அந்த வகையிலே உழைக்கும் வர்க்கங்கள் எல்லாருமே நல்லா இருக்க போகிறாங்க. உண்மை, நேர்மை, சத்தியம், நீதி தவறாதவர்கள் செழிப்புடன் விளங்குவார்கள், எல்லா நலனும் பெற்று வாழ்வார்கள். இப்படி தான் சொல்லப்படுகிறது. பொய் பேசுபவர்கள், வஞ்சக குணம் கொண்டவர்கள், நம்பிக்கை துரோகம் செய்பவர்கள், இவர்கள் எல்லோருமே அதற்குரிய தண்டனையை அனுபவித்து அதனுடைய பலனை அனுபவித்து கஷ்டப்படுவார்கள். மகா சிவராத்திரி அன்று அதுக்கு அடுத்த நாளிலிருந்து குளிர் குறைய ஆரம்பித்துவிடும். முக்கிய பிரமுகர்கள், ஒரு விஐபின்னு சொல்கிறோம் இல்லையா, விஐபி சொல்லலாம், விவிஐபி சொல்லலாம். இவர்கள் எல்லோருக்குமே அவர்கள் நெறி தவறாமல் நடப்பார்களானால் அவர்களுக்கும் பட்டம், பதவி, புகழ், செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து எல்லாமே கிடைக்கும். நோய் நொடிகள் அறவே அகன்றுவிடும். மக்கள் நல்ல ஒரு மேன்மையான பலனை அனுபவிப்பார்கள், சந்தோஷமான மனநிலையில் இருப்பார்கள் என்று சொல்லி 12 ராசிகளுக்கு உண்டான ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான பலன்களை இப்பொழுது பார்க்கலாம். துலாம் ராசினியர்களே, உங்களுக்கு தான் இந்த மாசி மாத பலன் சொல்ல போகிறேன். ஆரம்பத்திலே உங்களுக்கு நல்ல விஷயந்தான் சொல்ல போகிறேன். என்னன்னு கேட்டிங்கனாக்கா, குரு உங்களுக்கு 9ஆம் இடத்துல இருக்கார். உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல 5 கிரகம் இருக்குது. அப்போது 5 9 கிரகங்கள் இருந்தால் நல்லதானே செய்யும். அதுதானே நம்ம பார்க்க போகிறோம். அப்போது கேட்டுனே வாங்க. துளாராசிக்காரங்களுக்கு நினச்சதெல்லாமே கண்டிப்பாக நடக்க போகுது. கேட்டது எல்லாமே கண்டிப்பாக கிடைக்க போகுது. என்ன இப்படிலாம் சொல்கிறீங்க? அதுதானே உண்மை. ரொம்ப நாளாக நினச்சிருந்துருப்பீங்க இந்த பொருள் வாங்கணுன்னு, ரொம்ப நாளாக நினச்சிருந்துருப்பீங்க இந்த இடத்துக்கு போயிட்டு வரணுன்னு. அதெல்லாமே நடக்கும் இப்போது. சந்தோஷம் தானே? எல்லாமே எப்படி நடக்குது? அந்த கிரகங்களுடைய சுழற்சியில் தான் நடக்குது. ஆட்டி வைப்பவர் இறைவன். நம்ம எல்லாமே ஆடிக்கிட்டு தான் இருக்கும். இந்த கிரகங்கள் சுழன்றுக்கிட்டே தான் இருக்குது. அவருடைய பலாபலங்களை கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது. அதில் தான் உங்களுக்கு இது நடக்க போகுது. அப்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. இவ்வளோ நாளாக பிரச்சனையாக இருந்ததே, எதுவுமே நடக்கலையே அப்படின்றத போய் பரவாயில்லையே, ஒன்று ஒன்று நடக்குதே, ஒன்று ஒன்றே நம்மளுக்கு கிடைக்குதே அப்படி தான் நினைக்க போகிறீங்க. ஆனாலும் உங்கள் ரகசியத்தை யாருக்கையும் சொல்லக்கூடாது. அது நம்மளுடைய சொல்லிடணும். சொல்லி தானே ஆகணும். என்ன செய்ய போகிறீங்கன்னு சொல்லக்கூடாது. செஞ்சு முடித்த பிறகு தான் சொல்லணும். ரகசியங்கள் ரகசியமாகவே இருக்கணும். இல்லை என் க்ளோஸ் ஃப்ரெண்டு நான் சொல்லுவேன் கூடாது. இல்லை என்னுடைய க்ளோஸ் ரிலேஷன் அவங்க, நான் அவங்ககிட்ட சொல்லாமல் இருந்ததே இல்லை. எதுவாக இருந்தாலும் நான் அவங்ககிட்ட தான் ஷேர் பண்ணுவேன். அப்படி தானே நீங்கள் சொல்ல போகிறீங்கன்னு கிடையாது. அப்படி சொல்லக்கூடாது. யாருக்கிட்டையுமே சொல்லக்கூடாது. அதுவாக நடந்த பிறகு தான் சொல்லணும். கண்டிப்பாக நடப்பீங்க தானே? அப்போ தான் அந்த பலன் கிடைக்கும் உங்களுக்கு. இல்லைன்னா கிடைக்கும்னு சொன்னீங்களே, ஏன் கிடைக்கல அப்படி என்கிட்ட கேட்பீங்கள்ல, அதுக்கு தான் இப்போ சொல்கிறேன். ரெண்டாவது, மாசி மாதம் சிவபெருமானுடைய மாதமாக சொல்லப்பட்டு கண்டிப்பாக மகா சிவராத்திரி அன்னைக்கு விரதம் இருங்க. நீங்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை என்றைக்குமே அன்னதானம் பண்ணுங்கள், தான தர்மம் பண்ணுங்கள், உங்களால் முடிஞ்சது செய்யுங்க. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. அடுத்ததாக உங்களுக்கு பயணம், லாங் டிஸ்டன்ஸ் பயணம்னு இருக்குது, ஷார்ட் டிஸ்டன்ஸ் பயணம்னு சொல்லுவாங்க. குறுகிய பயணம், நெடுந்தூர பயணம் இப்படி எடுத்துக்கலாம். அதில் குறுகிய பயணம் வந்து போகும்போது ஜாக்கிரதையாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். காசு, பணம், பொருள் எல்லாமே மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கவனமாக இருந்து பார்த்துக்கணும். நெடுந்தூர பயணத்துக்கு ஒன்றும் ஆகாது. அதுக்கு உண்டான கிரகங்கள் தான் அப்படி இருக்குது, அதனால தான் அப்படி சொல்லியிருக்கேன். அதில் நீங்கள் கவனமாக இருக்கணும். அது மட்டும் இல்லை, கூட பிறந்த சகோதர சகோதரிட்டையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சொல்கிற வாக்கை காப்பாற்றணும். அவங்க சொல்கிற வாக்கை காப்பாற்றலாம் கூட அவங்ககிட்ட சண்டைக்கு போகக்கூடாது. சரி, இப்போ நேரம் சரியில்லை, கொஞ்சம் விட்டு பிடிப்போம் அப்படின்னு இருந்துடணும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த துளாராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக வீடு விஷயம் தள்ளி போனால் கூட இடம் வாங்கி போடணும்னு நினச்சிருப்பீங்கல்ல, அது கண்டிப்பாக நடக்கும். இந்த மாசி மாதத்தில் துளாராசிக்காரங்களுக்கு பூமி லாபம் கிடைக்கும். அப்போ என்ன அர்த்தம் அதுக்கு? சீப் அண்ட் பெஸ்ட்டாக இடம் கிடைக்கும், இல்லை குரூப் மூலிமா இடம் கிடைக்கும். எப்போ நாங்களாம் ஒன்றா சேர்ந்து வாங்க போகிறோம், எங்களுக்கு ஆளுக்கு அரை கால் கிரவுண்டு கிடைக்க போகுது, அரை கிரவுண்டு கிடைக்க போகுது, ஒரு கிரவுண்டு கிடைக்க போகுது, நீயும் கூட சேர்ந்து வாங்கு, இஎம்ஐயில் கட்டிட்டு வரலாம். யோசிக்கவே யோசிக்காதுங்க, கண்டிப்பாக அதில் இறங்கிடுங்க, கண்டிப்பாக பலன் தரும். பூமி வகையில் லாபம் கிடைக்கும்னு சொல்லியிருக்கனால அந்த சம்மந்தப்பட்ட எந்த விஷயமா இருந்தாலும் அதை நிறைவேற்ற பாருங்கள். ஜோதிடர் வழிகாட்டி தானே. அப்போ நம்ம சொல்கிறது கேட்டு நடந்தீங்கன்னா நல்லது தானே நடக்க போகுது, அதுக்கு தானே சொல்கிறோம். இதில் பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைல்ல, உண்மை தானே சொல்லுவோம். ஆனாலும் இது கோச்சார ரீதியாக சொல்லப்படுது. அவங்கவுங்க ஜாதக பலன் வேறு, இப்போ நடக்கிற பலன் இது பொது பலன் தான். அது பொது பலன்லேயே நிறைய பேருக்கு நல்ல விஷயம் நடக்குது. நடக்கிறவங்க பற்றி கவலை இல்லை, அவங்க பாராட்டுறாங்க, ஓஹோன்றாங்க, சூப்பராக இருக்குன்றாங்க. ஆனால் நடக்காதவங்க அதை பற்றி கவலைப்படாதீங்க. உங்கள் ஜாதகத்தை கொடுத்து பாருங்கள். என்கிட்ட பார்க்கலாம், மற்றவங்ககிட்ட பார்க்கலாம், யார்கிட்ட வேணாலும் பார்க்கலாம். அதில் வர பலன் பார்த்து நடந்துங்க. இந்த பொது பலனில் நடக்காத விஷயத்துக்காக சொல்கிறேன். அதில் கண்டிப்பாக கண்டுபிடிச்சிடலாம், அதில் செஞ்சிடலாம், முடிச்சிடலாம், நடத்திடலாம். அதுதான் அப்படி சொல்லியிருக்கேன். அடுத்ததாக உங்களுடைய குரு பார்வையில் அந்த 5 கிரகங்கள் இருக்கிறனாலையும் 5 9 காம்பினேஷன் இருக்கிறனால நல்ல நல்ல விஷயங்களாகவே நடக்கும். கெட்ட விஷயமே நடக்காது, குறைவாக தான் இருக்கும். அந்த மனநிலையும் இருக்காது, அந்த பக்கம் போகவும் மாட்டீங்க.
எப்படி சொல்லலாம்? இப்படி உதாரணம் சொல்லலாமா? சில பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா துக்க நிகழ்ச்சிக்கே போயிட்டு வந்துன்னு இருப்பாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா சுப நிகழ்ச்சிக்கே போயிட்டு வருவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா ரெண்டும் கலந்த மாதிரி போயிட்டு வருவாங்க. ஆனால் உங்களுக்கு இது மாசி மாதத்தில் சுப நிகழ்ச்சியாகவே நடக்கும். இப்போ புரிஞ்சுக்கிட்டிங்களா? அப்போது நிறைய சுபகாரியங்கள் போயிட்டு வருவீங்க, அதில் மீட் பண்ணுவீங்க, பார்க்காதவரை பார்ப்பீங்க, நல்ல விஷயம் நடக்கும், உதவிகள் கிடைக்கும், ஒத்தாசையாக இருப்பாங்க, எல்லாமே நடக்கும். அவ்வளோதான் விஷயம். அடுத்ததாக உங்களுக்கு முக்கியமான ஒரு உறவு மூலிமா அவர் வந்து கொஞ்சம் உங்கள் எப்பவுமே அவங்கவுங்க நட்புலையோ உறவுலையோ முக்கியமான ஆள், பிரபலஸ்தர்கள், விஐபிகள் அப்படிலாம் இருப்பாங்க. நிறைய ஒரு சில பேர் இருக்க தான் செய்வாங்க. ஆனால் அவங்களோட எந்த டச்சும் நம்மளுக்கு இருக்காது. இதுதான் உண்மை. இதுதான் தொடர்ந்து நடந்துக்கிற ஒரு விஷயம். ஏன்னா நம்ம போய் கேட்க மாட்டோம் அவங்ககிட்ட. அவங்க பெரிய ஆள், நம்ம போய் கேட்டால் அவங்க ஏதாவது சொல்லுவாங்க, நம்மளை உதாசீனப்படுத்திட்டா நம்மளுக்கு அசிங்கம், கஷ்டம். நம்ம கூட ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தவர் தான் அவ்வளோ பெரிய ஆள் ஆகிட்டார், எப்படி போய் அவர்கிட்ட கேட்குறது? நம்ம சொந்தக்காரர் தான் அவங்க. இந்த நேரத்தில் போய் உதவி கேட்டாக்கா பாரு உதவிக்கு மட்டும் வரான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் பார்க்காதீங்க. துளாராசிக்காரங்க இந்த நேரத்தில் மாசி மாதத்தில் உங்கள் சொந்தத்துலேயோ நட்புலேயோ பெரிய லெவலில் இருக்கிறவங்கக்கிட்ட கண்டிப்பாக நீங்கள் உதவி போய் கேட்கணும். வாய் விட்டு கேட்கணும். வாயுள்ள பிள்ளை தான் பிழைக்கும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி கண்டிப்பாக கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். கேட்டால் தானே கிடைக்கும். நீங்கள் மனசில் வச்சுருந்தா அவங்களுக்கு எப்படி தெரியும்? ஓ, நீங்கள் நல்லா இருக்கீங்க போல அப்படின்னு நினச்சிப்பாங்க. அதனால் கண்டிப்பாக கேட்டு அந்த உதவியை வாங்கிக்கோங்க. அடுத்ததாக முன்னோருடைய ஆசீர்வாதம் கிடைக்கிறதுக்கு அந்த உண்டான கோயில் போயிட்டு வாங்க. இப்போலாம் நிறைய ஈஸி. இந்தந்த கோயில் போனால் இந்தந்த பலன் கிடைக்கும், இந்தந்த சாமியை கும்பிட்டா இந்த பலன் கிடைக்கும் சொல்கிறாங்கல்ல. இப்போல்லாம் ஜோசியர்கள் அந்த காலத்தில் இந்த மாதிரி குறைவாக இருக்காங்க இல்லையே. விழுந்தா ஜோசியர், தடிக்க விழுந்தா ஜோசியர் தான், எல்லாருமே ஜோதிடம். இப்போது வர ஜோசியர் எல்லாமே மக்களுக்கு ஜோசியம் ஜாதகம் பார்க்குறத விட்டுட்டு ஜோசியர்களை உருவாக்குறதுக்கு பார்க்குறாங்க. ஏன்னா அதில் தான் காசு வருது. மக்கள் அவ்வளோ விழிப்புணர்வு அடைஞ்சிட்டாங்க. எல்லாமே இலவசமாக கிடைக்குது. யூடியூப்பில் பார்த்துக்கிறாங்க, ஃபேஸ்புக்கில் பார்த்துக்கிறாங்க, டிவியில் பார்த்துக்கிறாங்க, பலன்கள் கிடைச்சிடுது. ஜாதக பலன் கூட தேடி தேடி பார்த்து யார் குறைவாக ஃபீஸ் வாங்குறாங்களோ அவங்ககிட்ட போய் பார்த்து கேட்டுக்கிறாங்க. இப்படி தான் நடக்குது.
அந்த காலம் ஜோதிடர்கள் மடிக்கக்கூடிய காலமாக இருந்து வெயிட் பண்ணி கியூவிலலாம் இருந்து பார்த்த காலம்லாம் போயிடுச்சு இப்போது. அதுக்கு தான் அப்படி சொல்லியிருக்கேன். ஆனால் நீதி, நேர்மை, சத்தியம் உண்மையாக இருக்கிற ஜோதிடர்கள் யாராக இருந்தாலுமே அவங்க அன்னைக்கு இருந்த மாதிரி தான் இன்றைக்கும் இருப்பாங்க, என்றைக்குமே இருப்பாங்க. காலப்போக்கில் அவங்க இருக்கிற வரைக்கும் அவங்க நினச்சதை சாதிச்சுட்டு மக்களுக்கு சேவை பண்ணிட்டு தான் போவாங்க. இதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதனால் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுங்க சுயஜாதகத்தை, அப்போது ஒரு பிரச்சனை இருக்காது. அடுத்ததாக இந்த துளாராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தொழில் வியாபாரத்தில் கண்டிப்பாக லாபம் கிடைக்கிறதுக்கு உண்டான மார்க்கம் தென்படும். அப்படின்னா என்ன? வழி கண்டுபிடிச்சிருவீங்க. பா, இவ்வளோ நாளாக எப்படி தான் நான் யோசிக்காமல் இருந்தேன், இது எனக்கு தெரியாமல் போச்சே அப்படின்னு தான் சொல்லுவீங்க. அது ஒருத்தர் சொல்லுவார், ஒரு பெரிய மனுஷனாக இருக்கலாம், உங்களுடைய வழிகாட்டியாக இருக்கலாம். ஒன்று தெரியுமா உங்களுக்கு? உங்கள் நட்புலேயும் சரி, ரிலேஷன்ஷிப்லேயும் சரி, வெல் விஷர் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இருப்பாங்க. வெல் விஷர்னா என்ன? உங்களுக்கு நல்லது மட்டும்தான் செய்வாங்க, உங்களுக்கு தீங்கு நினைக்க மாட்டாங்க, உங்களுக்கு கெடுக்க மாட்டாங்க, நீங்கள் நல்லா இருக்கணும்னு தான் அவங்க விரும்புவாங்க. அப்படிப்பட்டவங்களுடைய உதவி கிடைச்சி அவங்க சொன்ன வழியில் போனீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். அதுதானே உண்மை. அப்புறம் என்ன உங்களுக்கு சந்தேகம்? தைரியமாக போங்க, அதை கிடைச்சி சாதிச்சுட்டு வாங்க, வெற்றி பெற்றுவாங்க. அதுதான் நான் சொல்ல முடியும். அதனால் துளாராசிக்காரங்களுக்கு இந்த மாசி மாதத்தில் வழிகள் தென்படும், வழிகாட்டி சொல்லுவார்கள், அதன்படி நடந்தால் நல்லது நடக்கும். எல்லாமே சொல்லி நடிக்கிட்டே போகலாம். நிறைய ஊர் ஊராக போவீங்க, நாடு நாடாக போவீங்க. அந்தந்த வசதி வாய்ப்புகள் உள்ளவங்க, வசதி வாய்ப்பு தானே நிறைய பயணங்கள் மேற்கொள்ள முடியும், அதுக்கெல்லாம் செலவு பண்ண முடியும். வசதி வாய்ப்புகள் குறைவாக இருக்கவங்க ஊர் ஊராக போவீங்க. வசதி வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறவங்க நாடு விட்டு நாடு போவீங்க. பல ஊர்கள், பல நாடுகள் இப்படி தான் போவீங்க. பலவித அனுபவங்கள் எல்லாம் வந்துடும், உங்களுக்கு கிடைச்சிரும். நீங்களே ஒரு புக்கு போட்டுருவீங்க, அந்த அளவுக்கு உங்களுக்கு அனுபவம் கிடைக்க போகுது, நல்லது நடக்க போகுது.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.